ஜல்லிக்கட்டுக்கு தயாராகும் வளர்ப்பு காளைகள். காளைக்காகவே பிரம்மாண்ட நீச்சல் குளம் அமைத்துள்ள விவசாயி. வெற்றி பெற்றவர்களுக்கு விவசாயம் சார்ந்த பொருட்களை வழங்க கோரிக்கை. சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை, திருப்பத்தூர், சிங்கம்புணரி உள்ளிட்ட பகுதிகளில் காளை வளர்ப்பவர்கள் அதிகம் உள்ளனர். இவர்கள் தங்கள் வீட்டு பிள்ளைகள் போல் வளர்க்கும் காளைகளுக்கு தீவிர பயிற்சி அளித்து வருகின்றனர். தமிழகத்தில் ஜனவரி முதல் மே வரை அரசு அனுமதியுடன் ஐம்பது முதல் அறுபது ஜல்லிக்கட்டு, வடமாடு, விரட்டு மஞ்சு விரட்டுகள் நடக்கும். அனுமதியின்றி நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மஞ்சு விரட்டும் நடத்தப்படும். ஜல்லிக்கட்டு களத்தில் துள்ளி விளையாடவும் வீரர்களை விரட்டி அடிக்கவும் தற்போதிருந்தே காளைகளுக்கு தீவிர பயிற்சி அளித்து வருகின்றனர். இவர்களில் எஸ் புதூர் ஒன்றியம் கீழவயல் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி சிவானந்தம் இருபது லட்சம் மதிப்பீட்டில் நீச்சல் குளத்தை காளைகளுக்காக கட்டி பயிற்சி அளித்து வருகிறார். சிறு வயதிலிருந்தே ஜல்லிக்கட்டு மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக நாட்டு இன காளைகள் ஆறு வளர்த்து வருகிறார். இவரது காளைகள் தென் மாவட்ட ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை பெற்றுள்ளன. போட்டிகளில் இவரது காளைகளுக்கு என ரசிகர் கூட்டம் இருக்கும். தங்கள் குடும்பத்திற்கு புகழையும் பெயரையும் தேடி வருவதுடன் மாடுபிடி வீரர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழும் இவரது துருவன், ஹரிஷ் என்ற காளைகள் களத்தில் இறங்கினாலே மாடுபிடி வீரர்கள் அச்சப்படுவர். பெயரும் புகழும் பரிசுகளையும் பெற்றுத்தந்து துருவன் காளைக்காகவே இந்த நீச்சல் குளத்தை பதிமூன்று அடி ஆழம், அறுபத்து ஐந்து அடி நீளம், அறுபத்து ஐந்து அகலத்தில் கட்டியதாக பெருமையோடு இந்த விவசாயி கூறுகிறார். காளைகளுக்கு சத்துள்ள உணவுகளை கொடுப்பது மட்டும் போதாது, அவற்றுக்கு கடுமையான பயிற்சியும் அவசியம் என்று கூறும் விவசாயி உடல் வலிமைக்காக உளுந்தம், குருணை, தவிடு, பருத்தி விதை, புண்ணாக்கு, பேரிச்சம்பழம், மக்காச்சோள மாவு, கோதுமை மாவு போன்ற சத்துள்ள ஆகாரங்களை வழங்கி வருகிறார். முறையான பராமரிப்பு, சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிப்பு, நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி, மண்ணு குத்துவது போன்ற பயிற்சிகளை வழங்கி தைப்பொங்கல் போட்டிக்கு காளைகளை போட்டிக்கு தயார்படுத்தி வருகிறார். மஞ்சுவிரட்டு போட்டியில் வெற்றி பெறும் காளைகளுக்கு பைக், கார் போன்ற பொருட்களுக்கு பதிலாக விவசாயம் சார்ந்த பொருட்கள் வழங்க வேண்டும் என்பது இவரது விருப்பமாக உள்ளது.
வணக்கம்ங்க. என் பேர் சிவானந்தம். சிவகங்கை மாவட்டம் எஸ்பூர் ஒன்றியம் கிளாவல் கிராமத்துல இருந்துங்க. நாங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு விவசாயி தான். என்ன, எங்களுக்கு ஜல்லிக்கட்டுனா ரொம்ப ஆர்வம். ஆர்வத்துலேயும் நாட்டின மாடையும் காக்கணுன்ற ஒரு ஆர்வமும் இருக்குது. அது போது எங்களுக்கு ஜல்லிக்கட்டு காளைன்னா ரொம்ப ஆர்வம். எங்கள் ஏரியாவில் வந்து குளங்கள் ரொம்ப கம்மி, மழை பெய்கிறது ரொம்ப கம்மியான இதாக இருக்குது. ஜல்லிக்கட்டு காளையை நீச்சல் பயிற்சி கொடுக்குறதுக்கு ஒரு வசதி ஒன்று எங்கள் ஏரியாவில் கிடையாதுங்க. அதுக்காக சரி, ஏன்டா நம்ம வெளில மாடு ஏற்றிட்டு போய் நீச்சல் பயிற்சி ஒரு நாளைக்கு வண்டி வாடகை ஆயிரம் ரூபாய் கேட்குறாங்க, நம்ம ஏன் அங்கே ஏற்றிட்டு போகணும், நம்ம சொந்த இடத்துல ஒரு நீச்சல் குளம் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி எங்கள் சொந்த இடத்துல ஒரு நீச்சல் குளமாக ஜல்லிக்கட்டு காலையில் நீச்சல் குளம் ரெடி பண்ணியிருக்கோங்க.
காளைக்காக நீச்சல் குளமும் ரெடி பண்ணியிருக்கோம். அது போகிறதுக்கு காலையில் நீச்சல் போட்டு விவசாயத்துக்கு அதை வந்து நாங்கள் தண்ணி டெலிவரி பண்ணி இது பண்ணிக்கிறோம். இந்த தொட்டினுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபா வருங்க. ஏன்னா பதிமூணு அடி ஆழம், பதினாறு பதினாறு அறுபத்தஞ்சுக்கு அறுபத்தஞ்சு வச்சு நாங்கள் தொட்டியை ரெடி பண்ணியிருக்கோம். அதேமாதிரி நான் வெளில போயிட்டாலும் கூட என் பசங்க ஆளுங்க இங்கே தோட்டத்தில் ஆள் போட்டுருக்கான். அவங்க காளைகளை நல்லா பராமரிச்சுக்கிறாங்க. சிசிடிவி நான் வெளில போயிட்டு கூட நான் கேமரா போட்டுருக்கிறோம். அந்த கேமரா மூலியமாக கரெக்ட் நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களா, என்ன உணவு முறைகள் கொடுக்குறாங்க அப்படின்றத நாங்கள் கண்காணித்து பண்ணியிருக்கிறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்துச்சு, புது வருஷம் பிறந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் காலையில் வந்து நீச்சல் போடுறது, மண் குத்துறது, நடைபயிற்சி, என்ன ரன்னிங் ரேஸ் விடுறது, இந்த மாதிரி முறையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு களத்துக்கு நாங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா காலையில் பூரா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு காளைகள் இருக்குது. ஆறு காளையிலுமே வந்து நாட்டின காளைகள் தான் நாங்கள் வச்சுருக்கோம். மற்றபடி வேறு கிராஸ் மாடு இதெல்லாம் கிடையாதுங்க. நாங்கள் பூரா வளர்க்குற பூராமே நாட்டின காளைகள் தான். ஏன்னா இருக்கும் தலைமுறையெல்லாம் நாட்டின கலையை காக்கணும். அதுங்க மாவட்டத்துக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. என்னன்னாக்கா வீரம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு அடையாளமாக ஜல்லிக்கட்டு தான் நமக்கு பெருமை. நம்ம காளைகள் இருக்குது. நம்ம காளையை களத்துக்கு கொண்டு போயிட்டானே பார்த்தீங்கன்னா நிறைய ஆடியன்ஸு, நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. இன்னார் மாடு இன்னார் மாடு, அது எப்போ வரும் எப்போ வரும்னு அதை எதிர்பார்க்குற அளவுக்கு நல்லா ரசிகர்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு நாங்கள் காளையை இது பண்ணியிருக்கோம். நிறைய இடத்துல ப்ரைஸ் வாங்கியிருக்குது. ஏன்னா சிறந்த மாடு ப்ரைஸ் எல்லாம் பைக் வாங்கியிருக்கு, ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கு, எல்லாம் இருக்குது. இப்போ இந்த தை பிறந்துருச்சு, இது மார்கழி பிறந்தோடனே நாங்கள் அடுத்து களத்துக்கு தயார் ரெடி பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து காலையில் பூரா தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். பயிற்சி கொடுக்க, நீச்சல் பயிற்சி கொடுக்குறது, நடைபயிற்சி கொடுக்குறது, மண் குத்துதல், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இப்போவே காலையில் நல்லா தயார் பண்ணியிருக்கோம். சாப்பாட்டு உணவு முறையிலும் சத்தான உணவு முறையும் கொடுக்குறோம். சும்மா ஏதோ தவிட வச்சோம் புல்லை போட்டோம் அப்படின்றதெல்லாம் நாங்கள் இது இல்லை. காலைன்னு வந்தால் நல்லா முறையாக வளர்க்க வளர்க்கணும். வளர்த்து கொண்டே அவுக்கிறதுக்கு சத்தான உணவு வந்து பருத்தி விதை, ஏன்னா மக்காச்சோள மாவு, கோதுமை மாவு, உளுந்தந்தூசி, பாசிப்பருந்தூசி, இந்த மாதிரி சத்தான உணவுகளை தான் நாங்கள் கொடுத்து மாடை வந்து ரெடி பண்ணி இருக்கிறோங்க. ஜல்லிக்கட்டு வந்து எங்களுக்கு ரொம்ப ஆர்வமானது. நாட்டின கலையை காக்கணுன்றது வந்து எங்களுக்கு ரொம்ப ஆர்வம். எங்களுக்கு எப்பவுமே ஜல்லிக்கட்டு தான். சிவகங்கை மாவட்டம்னு சொல்ல தேவையில்ல. ஏன்னா ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு விடிஞ்சு வந்துருச்சா ஜல்லிக்கட்டு தான். கிட்டத்தட்ட எத்தனையோ வெளியே மஞ்சு விரட்டு நடக்குது, ஜல்லிக்கட்டு நடக்குது. அதனால நம்ம பாரம்பரியம் வந்து ஜல்லிக்கட்டு தான். ஜல்லிக்கட்டுன்றது ஒரு இது நமக்கு வந்து. அதனால எல்லாருமே நாட்டின கலையை காப்போம், ஜல்லிக்கட்டை பாதுகாப்போம். பேர் சிவானந்தம், சிவகங்கை மாவட்டம் எஸ் ஒன்றியம் கிளவேல் கிராமம்.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் கிழவையில் இருக்கோம். நம்ம அண்ணனுடைய நீச்சல் குளத்துக்கு வந்திருக்கோம். என் பேர் வந்து சந்தோஷ்குமார். ஜல்லிக்கட்டு காளைகளில் ரொம்ப ஆர்வமாக ஜல்லிக்கட்டு காளைகள், நாட்டின காளைகளை கா பாதுகாக்கணும், தமிழனுடைய பாரம்பரியத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஜல்லிக்கட்டு காளைக்காக கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபா மதிப்பில் நீச்சல் குளங்கள் கட்டியிருக்காங்க. இந்த நீச்சல் குளத்தில் அண்ணனுடைய காளைகள் பங்கு பெறது மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா காளைகளையும் பங்கு பெற செய்கிறாங்க. அதே மாதிரி அண்ணன் ஒரு ஆறு காளைகள் ஜல்லிக்கட்டு காளைகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ ஜனவரி மாதங்களில் ஜல்லிக்கட்டு நிறைய ஜல்லிக்கட்டு வருது. அண்ணனுடைய காளைகள் குறிப்பாக அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு அப்படிங்கிற ஜல்லிக்கட்டுகளில் பங்கு பெறறதுக்கான மு முறையான பயிற்சி வழங்கிட்டு இருக்கு. நீச்சல் பயிற்சி, குளிர் மாட்டில் நீச்சல் போடுறது, அது மாதிரி கொம்பு குத்துதல், ரன்னிங் பயிற்சி, இந்த மாதிரி திடமான உணவுகள், பருத்தி கொட்டை அஹ் மாதிரி து- கோதுமை தூசி, உளுந்து தூசி, இந்த மாதிரி திடமான காளைகளுக்கான உணவுகள் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஆண்டு அவன் அலங்காநல்லூரில் எங்கள் காளைகள் எண்ணற்ற பரிசுகள் வாங்குங்கிற ஒரு ஏமோட இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுல பரிசு வழங்குறதுல ஒரு மாவட்ட ஆட்சியர் அம்மா அறிவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிறது பரிசு அவசியம் வேணும். அந்த பரிசு வந்து விவசாய உபகரணங்கள் சார்ந்து இருந்தால் நல்லா இருக்கும். அதே மாதிரி பரி ஒரு ஒரு போட்டினாவே வெற்றி தோல்விங்கிறது இருக்கணும். அதை வெற்றிக்கான பரிசு இருக்கணும். அதே மாதிரி அவன் க- கண்டிப்பான முறையில் ஜல்லிக்கட்டுல பரிசுகள் வழங்கப்படணும். விவசாய உபகரணங்கள் டிராக்டரோ இல்லை விவசாயிகள் சா- சார்ந்த நாட்டின காளைகளோ இந்த மாதிரி வழங்கினா இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி கறவை மாடுகளோ இல்லை நாட்டின பசு மாடுகளோ வழங்கினா இன்னும் நல்லா இருக்கும்..